பாஸ்கா 5ம் ஞாயிறு, மாட்சி எப்போது? இந்த 5ம் ஞாயிறன்று இயேசு கிறிஸ்து மாட்சி அடைவதை பற்றி பேசுகின்றார். முதலில் மாட்சி என்றால் என்ன பொருள் தெரியுமா? பெருமை, மேன்மை, நன்மை, அழகு மற்றும் மகிமை, இந்த பொருளை எல்லாம் கொண்டதுதான் மாட்சி. இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியில் மானிட மகன் இப்போது மாட்சி அடைந்தார் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார். அப்படி என்றால் எப்போதெல்லாம் அவர் மாட்சி அடைந்தார் என்பதை பற்றி தானே நாம் தியானிக்க வேண்டும். வாருங்கள், இன்றைய இந்த நற்செய்தியின் அடிப்படையில் எப்போது மாட்சி கிடைக்கும் என்பதை பற்றி தியானிப்போம். எப்போது மாட்சி கிடைக்கும்? ஒன்று, சிலவை வெளியே போகும்போது மாட்சி கிடைக்கும் என்கிறார் இயேசு. அதே போல சிலவை உள்ளே வரும்பொழுதும் மாட்சி கிடைக்கும் என்று சொல்கின்றார். வெளியே போவதும் உள்ளே வருவதும் கட்டாயம் மாட்சியை கொண்டு வந்து சேர்க்கும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார் அல்லவா? அப்படி எதெல்லாம் வெளியே போக வேண்டும், எதெல்லாம் உள்ளே வர வேண்டும் என்பதை பற்றி தியானிப்போம். முதலாவதாக எதெல்லாம் வெளியே போக வேண்டும் என்று இயேசு சொல்கின்றார்? அதில் முதலாவதாக சாத்தான் வெளியே போக வேண்டும். அப்படி வெளியே போனால் மாட்சி உண்டாகும் என்று சொல்கின்றார். அதற்கு நல்ல உதாரணம் இன்றைய நற்செய்தி தான். இன்றைய நற்செய்தியில் ராப்போஜனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து என்ன செய்கின்றார்? அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி இது என் உடல் என்று சொல்லிவிட்டு, ரத்தம் என்றும் சொல்லிவிட்டு, அந்த இரத்தத்தில் தன் உடலை தோய்த்து முதலில் அந்த நற்கருணையை யாருக்கு கொடுக்கின்றார்? யூதாசுக்கு கொடுக்கின்றார். அதை வாங்கி உண்ட உடனேயே அவனுக்குள் யார் புகுந்தான்? சாத்தான் புகுந்தான் என்று யோவான் நற்செய்தி நமக்கு குறிப்பிட்டு சொல்கின்றது. அப்படி அவனுக்குள் புகுந்த சாத்தானானவன் அவனுக்குள்ளேயே தங்கியிருக்கின்றான். அதை வாங்கி உண்டவுடன் அவன் வெளியே செல்கின்றான். அப்போதுதான் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார், இப்போது மானிட மகன் மாட்சி அடைந்தார் என்று. அப்படி என்றால் என்ன பொருள்? சாத்தான் நல்ல இடத்தை விட்டு வெளியேறும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்தில் மாட்சி உண்டாகும் என்று இயேசு கிறிஸ்து வெளிப்படையாக சொல்கின்றார். இரண்டாவது உதாரணம் பேதுருவை பற்றியது.
பேதுருவும் மற்ற இயேசுவுக்கு நெருக்கமான சீடர்களும் தாபோர் மலைக்கு செல்கிறார்கள். அங்குதான் இயேசு தோற்ற மாற்றம் அடைகின்றார். அந்த நிகழ்ச்சி முடிந்த பிற்பாடு இயேசு இறங்கி வருகின்றார். வருகின்ற பொழுது இயேசு என்ன சொல்கின்றார்? இதோ மானிட மகன் குருக்களிடமும் மூப்பர்கள் கையாலும் ஒப்புவிக்கப்பட வேண்டும். அவர்கள் அவரை கொன்று சிலுவையில் அறைவார்கள். அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார், அப்போது மாட்சியடைவார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பேதுரு என்ன செய்கின்றார்? அவரை தனியே அழைத்து கொண்டு போய் அவரிடம் கடிந்து கொண்டு, இது உமக்கு நேரவே கூடாது என்று சொல்கின்றார். அப்போது இயேசு சொன்ன வார்த்தை என்ன? போ அப்பாலே சாத்தானே என்று சொல்கின்றார். ஏனென்றால் உன் திட்டம் கடவுளின் திட்டத்துக்கு எதிராக இருக்கிறது என்று சொல்கின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? பேதுருவிடமிருந்து சாத்தானானவன் வெளியே செல்ல வேண்டும் என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் வெளிப்படையாக சொல்கின்றார். சாத்தான் வெளியே சென்றால் மட்டுமே, பேதுருவை விட்டு சாத்தான் வெளியே சென்றால் மட்டுமே அவர் மாட்சியடைவார் என்பதை அந்த நேரத்தில் குறிப்பிடுகின்றார். தாபோர் மலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை பேதுரு கண்டார். அந்த மாட்சி எதனால் வந்தது? கடவுளின் திட்டத்தோடு ஒத்துப்போனதால் தான் வந்தது இயேசு கிறிஸ்துவுக்கு. ஆனால் கடவுளின் திட்டத்துக்கு எதிராக பேதுரு பேசியதால் போ அப்பாலே சாத்தானே என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அவரது மனதிற்குள் சாத்தானின் எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பதல்லவா பொருள். சாத்தான் வெளியே சென்றால் நிச்சயமாக பேதுருவும் மாட்சி அடைவார் என்பது பொருளாகின்றது. மூன்றாவது உதாரணம், பாலை நிலத்தில் இயேசுவே அந்த சோதனைக்கு உள்ளானார். அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது 40 நாட்கள் அளவு அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது சாத்தானானவன் அணுகி வந்து பல்வேறு விதத்தில் சோதிக்கின்றான். இறுதியில் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கின்றார்? போ அப்பாலே சாத்தானே, உன் கடவுளாகிய தேவனை சோதிக்காதே என்று எழுதியுள்ளது என்று சொல்லி, போ அப்பாலே சாத்தானே, என்னை விட்டு வெளியே போ என்று சொல்கின்றார். ஆக சாத்தான் வெளியே போனால் நிச்சயமாக அங்கு மானிட மகனுக்கும் மாட்சி உண்டு, மானிட மக்களுக்கும் மாட்சி உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்விற்கு வருவோமே, நாம் எப்பொழுது சாத்தானை உள்ளே வைத்துக் கொண்டிருக்கின்றோம்? நமது சிந்தனை சாத்தானுக்கு உரிய சிந்தனையாக இருக்கும் பொழுதுதான் நாமும் சாத்தானாக மாறுகின்றோம். அப்படி என்றால் என்ன பொருள்? சாத்தானுக்கு எப்பொழுதுமே கடவுளது திட்டத்திற்கு எதிராக செயல்படுவதை குறிக்கோளாக இருக்கின்றது. அதுதான் சாத்தானின் சிந்தனை. ஒருவேளை நமது சிந்தனை கடவுள் சிந்தனையை விட்டு விலகி இருந்தால் அதுதான் சாத்தானின் சிந்தனை. அப்பொழுது நாமும் சாத்தானை உள்ளே கொண்டிருக்கின்றோம் என்பது பொருள். நல்ல உதாரணம் பேதுரு என்பதை இப்பொழுதுதான் நாம் தியானித்து பார்த்தோம். ஆக சாத்தானின் சிந்தனை நம்மை விட்டு வெளியே சென்று விட்டால், அல்லது கடவுளுக்கு எதிரான சிந்தனை நம்மை விட்டு வெளியே சென்று விட்டால், நிச்சயமாக நாமும் மாட்சியடைவோம் என்பது பொருள். சுருங்க சொல்ல வேண்டும் என்றால் 10 கட்டளைகளில் முதல் கட்டளை என்ன? உன் தேவனாகிய கடவுள் நாமே, நம்மை தவிர வேறு தெய்வம் உனக்கு இல்லாமல் போவதாக என்று 10 கட்டளை சொல்லியிருக்கிறது அல்லவா? கடவுளுக்கு எதிரான எந்த நியாயங்களையும் எந்த சிந்தனைகளையும் நாம் கொண்டிருந்தால் அதை வெளியே அனுப்பிவிட்டால் நிச்சயமாக நமக்கு மாட்சி உண்டாகும் என்பதுதான் அதனுடைய பொருள். அதைத்தான் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதியில் சொல்கிறார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக எப்போது மாட்சி உண்டாக வேண்டும்? எது வெளியே போக வேண்டும்? இரண்டாவதாக வெளியே போக வேண்டியது சாத்தானின் மனிதர்கள் நம்மிடமிருந்து வெளியே போக வேண்டும். அப்படி சென்றால் நிச்சயமாக நமக்கு மாட்சி உண்டாகும். இரண்டு உதாரணங்களை நாம் பார்ப்போம். யூதாஸ், அவனிடம் சாத்தான் உள்ளே புகுந்ததால் அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தான்? சாத்தானின் மனிதனாகத்தான் இருந்தான். அந்த மனிதன் ராப்போஜன உணவை விட்டு வெளியேறிய பின்புதான் இயேசு கிறிஸ்து வெளிப்படையான வார்த்தையை சொன்னார், இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றார். அப்படி என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய சாத்தானின் மனிதன் நம்மிடமிருந்து வெளியேறிவிட்டால் நாமும் மாட்சி பெறுவோம் என்பது இயேசு கிறிஸ்துவின் உதாரணத்திலிருந்தே, வாழ்க்கை உதாரணத்திலிருந்தே நமக்கு தெரிய வருகின்றது. இரண்டாவது உதாரணத்தை பாருங்கள். திருத்தூதர் பணிகள் 5வது அதிகாரத்தை பாருங்கள். அங்கு அனனியா, சஃபீரா என்ற தம்பதிகள் வருகிறார்கள். அவர்கள் சொத்தை விற்று திருத்தூதர் பாதங்களில் கொண்டு வந்து வைக்கின்றார்கள். ஆனால் ஒரு பகுதி தங்களுக்கென்று தீய நோக்கத்துடன் எடுத்து வைத்துக் கொண்டார்கள். அது இதுதான் உண்மையான சொத்தா என்று பேதுரு கேட்ட பொழுது இரண்டு பேருமே என்ன சொல்கின்றார்கள்? பொய் பேசுகிறார்கள். அப்பொழுது பேதுரு ஒரு வார்த்தையை சொல்கிறார். இதை நன்கு ஆணித்தரமாக பசுமரத்தாணி போல உங்கள் நெஞ்சில் பதித்துக் கொள்ளுங்கள். தூய ஆவியிடம் பொய் சொல்லும் படி சாத்தான் உன் உள்ளத்தை ஆட்கொண்டதேன் என்று அனனியாவிடம் பேதுரு கேட்கின்றார். இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அதே இடத்தில் சுருண்டு விழுந்து அனனியா மாய்ந்து போனார். அதே போல அவரது மனைவியும் மாய்ந்து போனார். அப்படி என்றால் என்ன பொருள்? அந்த திருச்சபையில் தீமைக்குரிய மனிதன், சாத்தானுக்கு உரிய மனிதன் இல்லாமல் போனதால் அந்த திருச்சபை தூயதடைந்தது. மக்கள் அனைவரையும் பேரச்சம் ஆட்கொண்டு அவர்கள் கடவுளின் மக்களாக வாழ ஆரம்பித்தார்கள். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது மாட்சி உண்டாயிற்று என்பதை நாம் காண்கின்றோம். ஆக சாத்தானின் மனிதன் நம்மை விட்டு வெளியேறினால் நிச்சயமாக நமக்கு மாட்சி வரும். மூன்றாவதாக எது வெளியே செல்ல வேண்டும்?
சாத்தானிடமிருந்து நீயே வெளியே செல்ல வேண்டும் என்பதை இயேசு சொல்கின்றார். எப்படி தெரியுமா? நல்ல ஒரு உதாரணம் லூக்கா எழுதிய நற்செய்தி 7வது அதிகாரம் 35-50 வரை உள்ள வசனங்கள். அங்கு பாவியான பெண்ணொருவர் என்ன செய்கின்றார்? நறுமண தைலத்தை கொண்டு வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு அருகில் நின்று அழுது கொண்டே நின்றார். நின்று குனிந்து அவரது காலடியில் நறுமண தைலத்தை ஊற்றி தன் கூந்தலால் துடைத்தார். அப்படி என்றால் என்ன பொருள் அங்கு இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்துகிறார் தெரியுமா? அந்த பெண் இவ்வளவு நாள் பாவத்தின் பிடியில் இருந்தார், அதாவது சாத்தானின் பிடியில் இருந்தார். இப்போது சாத்தானை விட்டு அவரே வெளியே வந்து இயேசு கிறிஸ்துவோடு தன்னை ஒன்றித்துக் கொண்டார். அப்படி என்றால் சாத்தானை விட்டு நீ எப்போது வெளியே வருகிறாயோ, பாவத்தை விட்டு நீ எப்போது வெளியே வருகிறாயோ, அப்போது நீ மாட்சி அடைவாய் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை பற்றி பெரிய புகழாரம் சூட்டி அவருக்கு பாவ மன்னிப்பு அளித்து நீ மாட்சி பெறுவாய், பெற்றிருக்கின்றாய் என்பதை மறைமுகமாக சொல்கின்றார். ஆக சாத்தான் வெளியே போக வேண்டும், சாத்தானின் மனிதன் வெளியே போக வேண்டும், சாத்தானின் மனிதனையும் சாத்தானையும் விட்டு நீயே வெளியே போக வேண்டும். அப்படி செய்தால் நிச்சயமாக நீ மாட்சி அடைவாய் என்பதை இயேசு கிறிஸ்து முதல் பகுதியில் சொல்கின்றார். இரண்டாவது பகுதிக்கு போவோமே. எது உள்ளே வர வேண்டும்? எது உள்ளே வந்தால் நீ மாட்சி அடைவாய்? ஒரே ஒரு செயல் உள்ளே வந்தால் போதும், அன்பு. அதை இரண்டாவது பகுதியில் இன்றைய நற்செய்தியில் இயேசு சொல்கின்றார், உங்களுக்கு புதிய கட்டளை கொடுக்கின்றேன், அன்பு செய்யுங்கள். எதை எதை அன்பு செய்ய வேண்டும்? கடவுளது அன்பு உனக்குள் வர வேண்டும். நீ பெற்றுக்கொண்ட உனது அன்பும் கடவுளது அன்பும் பிறரது உள்ளத்திற்குள் வர வேண்டும் அல்லது போக வேண்டும். அப்படி இந்த இரண்டு அன்பும் உள்ளே வந்தால் நிச்சயமாக நீ மாட்சி பெறுவாய். அந்த அன்பு என்ற ஒரு செயல் மட்டும் இருந்தால் போதும், நிச்சயமாக நீ மாட்சி பெறுவாய் என்பதை அழகாக சொல்கின்றார். இதற்கு நல்ல உதாரணம் என்ன தெரியுமா? இன்றைய முதல் வாசகத்தில் நாம் குறிப்பிட்டு பார்க்கின்ற ஒரு திருத்தூதர், அவர்தான் திருத்தூதரான தூய பவுல். அவரது வாழ்க்கையில் அவர் எப்படியோ திரிந்து கொண்டிருந்தார், சாத்தானின் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் என்ன நிகழ்ந்தது? கடவுளது அன்பு அவரது மனதிற்குள் வந்தது. அந்த அன்பை அவர் பல நாட்கள் அமர்ந்து தியானித்தார். அனன்யா என்ற ஒரு இறைவாக்கினரின் காலடியில் அமர்ந்து தியானித்துக் கொண்டிருந்தார். அதற்கு பிற்பாடு கடவுளது அன்பை உணர்ந்து கொண்டு பிறர் அன்பையும் உணர்ந்து கொண்டு அந்த அன்பை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கின்றார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் காண்கின்றோம். கடவுளது அன்பை பெற்றுக்கொண்ட அவர் பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு அந்த அன்பை எடுத்துரைக்கிறார் என்று பார்க்கின்றோம். அந்த அன்பு உள்ளே வந்ததால் கடவுளும் மாட்சி பெற்றார், இவரும் மாட்சி பெற்றார். அதனால் தான் திருத்தூதராக இன்று வரை அவர் வாழ்கின்றார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றதல்லவா? அன்பார்ந்தவர்களே, சாகும் வரை கடவுளின் அன்பை நாம் பெற வேண்டும், கடவுளின் அன்பை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் உள்ளே வரவேண்டிய ஒரு செயல் என்பதை இயேசு சொல்கின்றார். சரி, இப்பொழுது வெளியே செல்ல வேண்டும், சிலது உள்ளே வர வேண்டும் என்று சொன்னோம் அல்லவா? இந்த இரண்டில் எது தலை சிறந்தது என்று நினைக்கிறீர்கள்? உங்களை கேட்டால், நான் என்னையும் கேட்டால் இரண்டுமே செய்ய வேண்டும் என்றுதான் சொல்வோம். ஆனால் இயேசு கிறிஸ்து எது தலை சிறந்தது என்று சொல்கிறார் அல்லவா? இந்த உலகத்தில் தீமை இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏனென்று கேட்டால் சாத்தான் எப்பொழுதுமே சோதனை செய்து கொண்டுதான் இருப்பான். ஆனால் அதற்கு மாற்று மருந்து என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து சொல்கின்ற தலை சிறந்த ஒன்று, தலை சிறந்த செயல், அன்பு செய்து கொண்டே இருங்கள். அன்பு செய்து கொண்டே இருந்தால் காலப்போக்கில் அன்பு அதிகமாகி அதிகமாகி தானாகவே தீமை விலகிவிடும் என்பது உண்மை. ஒரு சின்ன உதாரணம், ஒரு குவளை நிறைய தண்ணீர் இருக்கின்றது, அதற்குள் மையை ஊற்றுங்களேன், அது நீல நிறமாக மாறிவிடும். அந்த நீல நிறத்தை எப்படி போக்குவது? அதற்குள்ளாக தொடர்ந்து நீங்கள் நல்ல தண்ணீரை ஊற்றிக்கொண்டே இருந்தால் அந்த நீல தண்ணீர் வெளியேறி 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 ஒரு காலகட்டத்தில் நீலம் முழுக்க வெளியேறி அந்த தண்ணீர் முழுக்க நல்ல தண்ணீராக மாறும் அல்லவா? இதே போன்றுதான் தீமை நிறைந்த இந்த உலகத்தில் தீமையை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்பது நியாயமானது, கட்டாயம் செய்ய வேண்டும். ஒருவேளை அது நடைபெறவில்லை என்றால் தொடர்ந்து நன்மை செய்து கொண்டே இருந்தோம் என்று கேட்டால் ஒரு காலகட்டம் வரும்பொழுது தீமை முற்றிலுமாக அகன்று போய் நன்மை மட்டுமே இருக்கும். இது இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நடைமுறை. இதைத்தான் அவர் சிலுவையில் செய்து காட்டினார் என்பதை உணர்ந்து கொண்டு மாட்சி பெற வேண்டும் என்று கேட்டால் அன்பு செய்ய வேண்டும் என்பதை சொல்கின்றார். இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு சொல்லித் தருவது இரண்டு கட்டளைகள். ஒன்று கடவுள் அன்பு, இன்னொன்று பிறர் அன்பு. இந்த இரண்டையும் செய்து கொண்டிருந்தாலே போதுமானது. நிச்சயமாக கடவுளும் மாட்சி பெறுவார், கடவுள் வழியாக நீயும் மாட்சி பெறுவாய் என்பது உறுதி.